அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜுமாவுடைய தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் நம்ம ஜுமாவுடைய தினத்தன்று செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு திக்ரு நமக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு திக்ரு, நாம் நினைச்சது எல்லாத்தையும் நமக்கு நடத்தி தரக்கூடிய ஒரு திக்ரு தான். ஏன்னா இந்த ஜுமாவுடைய தினம் என்பது நமக்கு சாதாரணமான நாளே கிடையாது. ஜுமாவுடைய ஃபஜ்ர்லேருந்து ஜுமாவுடைய இஷா வரைக்குமே நமக்கு துவா கபூல் ஆகக்கூடிய நிறைய நேரங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். இந்த நாளையும் இந்த நேரத்தையும் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். அதில் இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடியும் பின்னாடியும் நீங்கள் 15 முறை ஓதுனீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தில் அல்லாஹ் வெற்றியையும் உதவியையும் கொடுப்பான். நீங்கள் அதை கண் கூட பார்க்க முடியும். இப்போ அந்த குட்டி திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என் சுர்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும். இது சூரா ஆல இம்ரான்ல 160வது வசனமாக இடம்பெற்றிருக்கு. இது ஒரு குட்டி திக்ரு தான், குட்டி திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வானானால் உங்களை வெல்பவர் எவரும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தையாக இருக்குது பாருங்க. அல்லாஹ் மட்டும் நமக்கு உதவி செய்ய நாடிட்டா இந்த உலகத்தில் நம்மளை வெல்றதுக்கு யாருமே கிடையாது. இதுதானே உண்மை. அதை நமக்கு உறுதியாக எடுத்து சொல்லக்கூடிய வசனம் தான் இந்த வசனம். எனவே இந்த குட்டி ஒரு திக்ரை நீங்கள் இன்றைக்கு ஜுமாவுடைய தினத்தில் நான் சொல்லக்கூடிய எண்ணிக்கையில் நீங்கள் ஓதுங்க. இல்லை ஜுமாவுடைய நேரம் தாண்டி தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் வெறும் 15 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து கேளுங்க. எந்த விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய உதவி வேணுமோ அதை கேளுங்க. இன்னும் எதில் நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதை ஓதிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. இந்த வாரம் முழுக்க அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளையும் கொடுப்பான், இன்னும் வெற்றிகளையும் குவிப்பான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினத்தில் நம்ம எல்லோருமே அதிகமான அமல்களை கொண்டு அலங்கரிக்கணும். அதற்கு இந்த குட்டி திக்ரு, இந்த குட்டி வசனம் நமக்கு போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.